வணக்கம். நம்முடைய ஜி ஞானசம்பந்தன்கிற youtube சேனலில் ரொம்ப பரபரப்பாக ரசிக்கப்படுற ஒரு செய்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தேன் ரசித்தேன். பழைய படங்களை பற்றி நம்ம பேசக்கூடிய அந்த விஷயங்களை நம்முடைய நேயர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டோம். இப்போ கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் அந்த இதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கலங்கரை விளக்கம் படம் பற்றி கூட கேட்டிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்களில் ஒன்று, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். பார்த்தேன் ரசித்தேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கலங்கரை விளக்கம். இந்த படம் எந்த ஆண்டு வெளிவந்ததுன்னா 1965. அநேகமாக நான் 5ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த படம் வந்தப்போ நான் திருமங்கலத்தில் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நான் எத்தனை தடவை பார்த்தேன்னு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன் 65. இதை தயாரித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தா GN Velumani, Saravana films இந்த படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் கே சங்கர். இப்போ இருக்கிற சங்கரில் இவர் பழைய சங்கர், குடியிருந்த கோயில், அடிமை பெண் இதெல்லாம் பண்ண சங்கர். எம்ஜிஆர் ரொம்ப பிடிச்ச டைரக்டர்கள் இவர் ஒருத்தர். இதனுடைய கதை மா லட்சுமணன், வசனம் பாடல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இதில் கண்ணதாசன் கிடையாது. ஆனால் பஞ்ச அருணாசலத்தினுடைய பாட்டு ரொம்ப ஹிட் பாட்டு இதில் இருக்குது. பஞ்ச அருணாசலம், வாலி ரெண்டு பேரும் மாறி மாறி எழுதியிருக்கிறாங்க. அதே போல் இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, விஸ்வநாதன் ராம்மூர்த்தி மெல்லிசை மன்னர்கள் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச பிறகு விஸ்வநாதன் வந்து முத முதல்ல தனியாக போட்ட படம் இந்த படம் தான் பாங்க. இந்த படம் ஆயிரத்தில் ஒருவன், இந்த ரெண்டு படத்தில் ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் முக்கியமாக சொல்கிறது. இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் படம், கருப்பு வெள்ளை படம். இப்போ இசை, பாடல்கள், கதை, வசனம், கதாநாயகன் சொல்லியாச்சு. கதாநாயகி யார்? வழக்கப்படி அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி தாங்க. சரி, வில்லன் யார்? வேறு யார்? நம்ம எம்என் நம்பியார் தான். இவர் தவிர ஜி சகுந்தலா, அதே மாதிரி வி கோபாலகிருஷ்ணன். அந்த காலத்துல எல்லாம் எல்லா படத்துலையும் நண்பராக வருவார் அவர் தான். இந்த சார்லி மாதிரி அந்த காலத்தில் வி கோபாலகிருஷ்ணன். அதே மாதிரி நகைச்சுவைக்கு நாகேஷ், ஏ வீரப்பன், ஆவணம்னு ஒரு ஊரை சேர்ந்த வீரப்பன், அவர் தான் பின்னாடி கவுண்டமணிக்கெல்லாம் வசனம்லாம் எழுதினவர். இது தவிர கேமரா வந்து அந்த காலத்தில் தம்புன்னு ஒருத்தர் ரொம்ப ஒளிப்பதிவு டைரக்டர், இவர் தான் இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர். சரி, இந்த படத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இது ஒரு வித்தியாசமான மர்ம கதை. இந்த படம் நீங்கள் இன்னொருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தினுடைய அழகை இவ்வளோ அழகாக காட்ட முடியாது. தமிழில் மகாபலிபுரத்தை பற்றி காட்டின படங்களில் வாராஜாவான்னு ஒரு படம், அது பட கதை முழுவதுமே ஏபி நாகராஜன் அங்கே தான் எடுத்திருப்பார். அது வண்ணப்படம், அது சின்ன குழந்தைகளை வச்சு எடுத்திருப்பார். ஆனால் வித்தியாசமான மர்மத்தோட இந்த படம் ஆரம்பிக்கும். அதாவது படம் ஆரம்பிக்கிறப்பயே இரவு நேரத்தில் ஒரு கார் வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கார் வர்றபோது நடு ரோட்டில் இரவு நேரத்தில் ஒரு அழகான பெண்ணை ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
உடனே அந்த கார் பிரேக் போட்டு நிற்கும். அதுலேருந்து பார்த்தா எம்ஜிஆர் அப்படியே அதிர்ச்சியில் இறங்குவார். அந்த பொண்ணு அவரை பார்த்த உடனே ஓட ஆரம்பிப்பாங்க. அவங்க தான் சரோஜாதேவி கதாநாயகி. இவர் பின்னாடி பேட்டரி எடுத்துகிட்டு பின்னாடி ஓடுவார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு ஓடுவாங்க. அந்த கலங்கரை விளக்கத்துக்கு மேலே ஏறி அந்த பொண்ணு குதிக்க போவாள். அப்போ அவர் தடுத்து நிறுத்துவார். இல்லை, என்னை ஏமாற்றிட்ட நரசிம்ம சக்கரவர்த்தியே, என்னை ஏமாற்றிட்டு போயிட்டீங்க, நான் சிவகாமி, என்னுடைய நிலை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எம்ஜிஆர் என்ன பண்ணுவார், சட்டுன்னு சிவகாமி என்னை தெரியவில்லையா, நான் தான் நரசிம்ம பல்லவன், உனக்காகவே வந்தேன் அப்படிப்பார். உடனே அந்த பெண்ணு, ஆ நீங்களா அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆரை ஒரு வினாடி அப்படியே நரசிம்ம பல்லவன் மாதிரி காட்டுவாங்க. இப்படி தாங்க கதை ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பிக்கிற கதையில் இந்த பெண் யார், இவ ஏன் இப்படி ஓடுறா, இவளை தொடர்ந்து வர்ற இவர் யார், இவருடைய நண்பர் யார், இப்படி இந்த கதையை பார்த்தீங்கன்னா இவருடைய நண்பர் தான் கோபாலகிருஷ்ணன். இந்த பெண்ணு ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டு பெண்ணு. சிவகாமியின் சபதம்ங்கிற நாவலை கல்கி அவர்கள் வந்து கல்கியில் எழுதிட்டு வந்தார். அதை படமாக்கணும்னு பல பேர் முயற்சி பண்ணாங்க, அது முடியலை. அந்த கதையை படித்த பல பேர் உண்மையிலேயே அவங்கெல்லாம் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இப்போ நரசிம்ம பல்லவனும் மாமல்ல சக்கரவர்த்தியும் இருந்தாங்க, சரி. ஆனால் சிவகாமிங்கிற கேரக்டர் கிடையாது, ஆயன சிற்பிங்கிறவங்க கிடையாது. இதெல்லாம் அங்கே கல்கியினுடைய கற்பனை. இந்த படித்து அந்த பெண்ணு வந்து பைத்தியமாயிடுறா. இப்போ இந்த பைத்தியத்தை போக்கணும். அதுக்கு தான் மனோதத்துவ டாக்டர் மாதிரி நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் வருவாங்க. வந்து அந்த பெண்ணோட அவங்க மனநிலையோடையே ஒத்து போய் நரசிம்ம பல்லவனாவே தன்னை காட்டிக்கிட்டு அவங்கள குணப்படுத்துவார். இதில் தான் அந்த ஒரு அற்புதமான பாட்டு இருக்குது. பொன்னெழில் பூத்தது புதுவானில் வெண்பனி தூவும் நிலவே நில், பஞ்ச அருணாசலம் பாட்டு. TM Soundararajan, P Susheela பாடியிருப்பாங்க இந்த பாட்டை.
பொன்னெழில் பூத்தது பொதுவானி வெண்பனி தூவும் நிலவே.
அதே போல் இதில் இன்னொரு ரொம்ப அற்புதமான பாட்டு, என்னை மறந்ததேன் தென்றலே அப்படின்னு ஒரு பாட்டு. பி சுசீலாவினுடைய குரலில் அந்த மகாபலிபுரம் முழுவதையும் அருமையாக காட்டியிருப்பாங்க.
என்னை மறந்ததே தென்றலே சென்று நீ.
நல்லா குணப்படுத்தி வச்சுட்டு சரியாக போகிற நேரத்தில் திடீர்னு அந்த பெண்ணு திரும்ப ஓடி அந்த மேலே கலங்கரை விளக்கத்தில், மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கத்தில் ஏறி அங்கேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிடுவாங்க. எம்ஜிஆர் அந்த பெண்ணை காதலிக்க தொடங்கியிருப்பார். அந்த பெண்ணு இவர் மேலே ஆர்வம் கொண்டிருப்பாங்க, குணமாகிட்டு வருவாங்க. இப்படி இருக்கப்ப அந்த பெண்ணு ஏன் விழுந்து செத்தாங்க?
இதில் தான் நமக்கு கதை ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். அதனால இவர் மனம் வருத்தப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து போயிருப்பார். அப்போ ஒரு நாள் நண்பர் என்ன செய்வார், ஒரு நாட்டிய நாடகம் நடக்குது, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு வி கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்டு போவார். இப்போ இந்த மகாபலிபுரத்தினுடைய அந்த காட்சிகள்லாம் வர்ற போது அதில் நகைச்சுவை காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். கைடாக வருவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நாகேஷும் ஏ வீரப்பனும், மனோரமாவும் திருப்பதி சாமின்னு ஒருத்தர், அவருக்கு கண்ணு தெரியாது. அவரும் அவர் மகளும் அதை சுற்றி பார்க்க வருவாங்க. இவங்க தான் சுற்றி காட்டுவாங்க. அப்போ நாகேஷ் சொல்வார், நான் இந்த பொண்ணுக்கு சுற்றி காட்டுறேன், நீ அவங்க அப்பனுக்கு சுற்றி காட்டு அப்படிம்பார். அந்த ஏ வீரப்பன் போயிட்டு திரும்பி வந்துடுவார். என்ன அதுக்குள்ளே வந்துட்டான், அந்த ஆளுக்கு யானையே தெரியல, அவனுக்கு போய் இடத்த சுற்றி காட்டுறது அப்படிம்பார். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். இப்போ இவங்க அந்த நாட்டிய நாடகம் பார்க்க வருவாங்க. நாட்டிய நாடகத்தில் என்ன பாட்டு பாடப்பட்ட முடியும்னு எடுத்திங்கன்னா பாரதிதாசனுடைய சங்கே முழங்கு பாட்டு. இந்த பாட்டு ஆரம்பித்த உடனே ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகம் அப்படியே சுற்றி அப்படி திறக்கும்ல, அதுக்குள்ளே ஒரு சரோஜாதேவி நிற்பாங்க. இப்போ எம்ஜிஆர் நான் பார்த்துட்டு இருந்தவர் மாலா அப்படின்னு கத்திட்டு எந்திரிப்பார். இவர் கையை பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிட்டு அந்த பாட்டு சங்கே முழங்கு சீர்காழி குரல்லையும் சுசிலாவினுடைய குரலில் பாட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இவர் முடிஞ்ச உடனே போய் பார்த்து மாலா அப்படிம்பார். நான் மாலா இல்லை, என் பேர் நீலா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இவரால் நம்ப முடியாது, இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் மாலா இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருப்பார். எப்படி அவங்க இறந்து போனாங்க, இவங்க எப்படி வந்தாங்க, இப்படி சொல்லிவிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா இந்த பெண்ணு மூலமாக உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்போ அதோடு மட்டும் இல்லை, அந்த பெண்ணை கவர்றதுக்காக அவர் அந்த சரோஜாதேவி அவங்கள கவர்றதுக்காக அவர் தன் எடுத்துக்கிற முயற்சிகளில் ஒன்று என்னன்னா அழகான பாடல், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அப்படிங்கிற வாலியினுடைய பாட்டு அற்புதமாக இருக்கும். இந்த பாட்டில் எம்ஜிஆர் நடந்து மட்டும்தாங்க வருவார். தேட்டரில் அப்படி கைதட்டு விழுகும். நல்ல நிலவு தூங்கும் நேரம் உன் நினைவு தூங்கவில்லை, கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை, நடை பழகும்போது தென்றல் விடை சொல்லிக்கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும் அப்படின்னு இந்த பாட்டு நிலா வெளிச்சத்தில் பாடுற மாதிரி இருக்கும்.
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
இப்படி பாடி அவங்கள காதலிக்க வச்சு திருமணம் பண்ணிக்கிற போகிற நேரத்தில் அவங்ககிட்ட திரும்ப திரும்ப அது உண்மையில் கேட்டுட்டே இருப்பார், எப்படி நடந்தது, நீ யார், நீ யார் அப்படிங்கிறத. இன்னொரு பாட்டு இருக்குது, பல்லவன் பல்லவி பாடட்டுமே பார்த்திபன் காதலில் ஆடட்டுமே அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் எம்ஜிஆர் ஒரு அற்புதமான பரதநாட்டிய ஸ்டெப் போடுவாருங்க. நம்ம இன்றைக்கி வரக்கூடிய படங்களில் பார்க்குறோம், கதாநாயகன் ஆடுறதுங்கிறது ஒரு வகை. ஆனால் பரதநாட்டியம் ஆடுறதுங்கிறது என் நண்பர் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் போன்ற சிலர் தான் ஆடுவாங்க. எம்ஜிஆர் அவர்கள் மன்னாதி மன்னன் படம், அதே மாதிரி சில படங்களில் பரதநாட்டியம் ஆடுவார். madurai வீரன் அது மாதிரி, இதுலேயும் அது மாதிரி அழகாக ஆடுவார்.
சபையினில் மன்னவர் மயங்க தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தகதிமி தரிகிட.
அப்படி அந்த பாட்டை பாடி ஆடி முடிப்பார். இதில் நம்பியாருடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரோஜாதேவியினுடைய அக்கா வீட்டுக்காரர். அக்கா யாருன்னா ஜி சகுந்தலா. அவர் தான் இந்த சொத்தப்புறம் அடையிறதுக்காக பார்த்துக்கிட்டே இருப்பார். வசனமெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க அந்த அக்காவாக இருக்க சகுந்தலா கேட்பாங்க, எங்க நம்ம ரொம்ப நாளாக காதலிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம கல்யாணம் எப்போ அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு அப்படிம்பார். என்ன நாளைக்கே கல்யாணமா அப்படிம்பாங்க. உங்கள் அப்பா செத்து சொத்தெல்லாம் எனக்கு வருதில்ல, அந்த நாளைக்கு மறுநாளைக்கு அப்படிம்பார். அது மாதிரி அந்த சொத்துக்காக அவர் எல்லா முயற்சி பண்ணிட்டு இருப்பார். இப்போ அந்த அக்கா ஒரு பக்கம், நம்பியார் ஒரு பக்கம், இறந்து போயிட்டாளா திருப்பி வந்தாளாங்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம். இதுக்கிடையில் அந்த கடைசி கிளைமாக்ஸ் சீனில் திரும்பவும் அவங்க அந்த கலங்கரை விளக்கத்தை நோக்கி ஓடுவாங்க. ஓடுறப்ப அந்த கதை எப்படி முடியுதுங்கிறதாங்க பிரமாதமாக இருக்கும் படம். இதை நான் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், இந்த கதையினுடைய சஸ்பென்ஸே போயிடும். இறந்தது யார், இருக்கிறது யார், அவங்க தான் இவங்களா இல்லை வேற ஆளா, எப்படி நடந்தது, இது கொலையா தற்கொலையா, 1000 கேள்வி இருக்குதுங்க. இந்த கேள்விக்கெல்லாம் விடை வேணும்னா மறக்காமல் கலங்கரை விளக்கத்தை பாருங்கள். மகாபலிபுரத்தினுடைய அழகு, எம்.எஸ். விஸ்வநாதனுடைய இசை, டி.எம். சௌந்தரராஜன் பி. சுசீலாவினுடைய குரல், எம்ஜிஆர் அவர்களுடைய அற்புதமான நடிப்பு, சண்டை, மர்மம், சரோஜாதேவியினுடைய அந்த பரதநாட்டிய ட்ரெஸ்ஸு, ரெண்டு பேரும் சிவகாமியும் நரசிம்ம பல்லவனாக வரக்கூடிய அந்த அழகு எல்லாம் இதில் பார்த்துக்கிட்டே வருவோம். படம் முடிஞ்சு வர்றபோது நமக்கே ஒரு வியப்பு தோன்றும். இவ்வளவு அழகாக இவ்வளவு அருமையாக ஒரு மர்ம கதையை ஒரு பழைய செய்தியோட அற்புதமான இடத்து லொக்கேஷனோட காட்டிருக்க முடியுமா அப்படின்னு. இவ்வளவையும் உட்கொண்டது தாங்க கலங்கரை விளக்கம். மறக்காமல் நேரம் கிடச்சா எடுத்து பாருங்கள். இந்த நல்ல படங்கள், மர்ம படங்கள் நம்மளை எப்பவும் திரும்ப திரும்ப பார்க்க தோன்றும். விடை தெரிஞ்ச பிறகு படத்தில் என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. விடையை நோக்கி போகிறப்ப நம்மளும் கூட போவோம், அதுதான் சிறப்பாக இருக்கும். கலங்கரை விளக்கம் எம்ஜிஆருடைய வெற்றி படங்களில் ஒன்று. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.